ஆண்டவா எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.
Hi guys, welcome to Fisherman Voice.
Chettinad pepper chicken masala, Madurai mutton, Madurai mutton chukka, Madurai pepper chicken, village வறுத்த கறி, கறி மசாலா, கரம் மசாலா.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க கேட்டீங்கன்னா திருப்பூர்ல இருக்கிறோம். திருப்பூர்ல நன்றி மசாலாவோட ஷோரூம் ஓப்பனிங்ல இருக்கிறோம். ஸோ இங்கதான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து அஹ், நன்றி மசாலா வந்து ஷோரூம் ஓப்பனிங்ல இருக்கோம். இன்னைக்கு இங்க வர்ற எல்லாருக்குமே வந்து பிரியாணி, அஹ், அதுக்கு அதுக்கான பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து நன்றி மசாலாவுடைய ஷோரூம், எக்ஸ் ஷோரூம், சூப்பரான ஒரு ஷோரூம் செம்மையா ரெடி ஆகிட்டு இருக்கு.
கடை திறப்பு விழாவுக்கு உங்கள் மீனவன் நம்ம தீனா வந்திருக்காரு, Fisherman Voice. அது போக இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம கடையை சிறப்பா திறந்து வைக்க போறது நம்ம தீனா அண்ணன் தான். இந்தாங்க திறந்து வைங்க.
முதல்
ஆண்டவா எல்லாம் நல்லபடியா நடக்கணும். வாங்க வாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்ம கடை ஓபன் பண்ணல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம உங்கள் மீனவனு கேட்டிருந்தாரு. கீழே பாத்தீங்கன்னா இது எல்லாமே நூறு கிராம் பேக்கிங் தான். எல்லா மசாலாவும் நாங்க நூறு கிராம் பேக்கிங் வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம ஷோரூம்ல மட்டும் வச்சு சேல் பண்ணுவோம், ஆன்லைன்ல மட்டும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்ம மசாலா நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்றதுனால நூறு கிராம் நிறைய பேர் கேட்டாங்க.
காது கட் பண்ணி
அதனால இப்போ நூறு கிராம் பேக்கிங் இருக்கு. அது போக இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மரச்செக்கு எண்ணெய். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மரச்செக்கு எண்ணெய். அந்த மரச்செக்கு எண்ணெய் தான் இது. இந்த மரச்செக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா சுத்தமான எண்ணெய் என்னன்னா நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய்.
நல்லண்ணா
இந்த நல்லெண்ணெய் வந்து கருப்பட்டி போட்டு நம்ம அரைச்சி எடுத்திருக்கோம். நல்லெண்ணெய் இனிக்குண்ணா, கண்டிப்பா இனிக்கும்.
இனிக்குமாண்ணே? ஆ,
அது போக கடல் எண்ணெய்
கடல்ல எடுக்கிறீங்கண்ணா.
இல்ல, இந்த கடல் எண்ணெய் என்னன்னு கேட்டீங்கன்னா நாட்டு பருப்பு இருக்கு, ஹைபிரிட் பருப்பு இருக்கு, இந்த மாதிரி நிறைய வகையான கடலை பருப்பு இருக்கு.
ஆ,
இது வந்து சுத்தமான நாட்டு பருப்பு கடல் எண்ணெய்.
சூப்பர்ண்ணே. எல்லாம் எல்லாமே உள்ள வந்தா எல்லாமே சமையல்காரன் எல்லாத்தையும் வாங்கி போயிடலாம் போலண்ணே.
அது போக ஆமாண்ணே, அது போக தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா நம்ம தேங்காய் உடைச்சி கொப்பரை ஆக்கி அதுக்கப்புறம் நம்ம நெய்ய எண்ணெயை மாத்துவோம். ஆனா இதுல ஒரு ப்ராசஸ் நடக்கும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேங்காய் கொப்பரை காய வைக்கிறதுக்காக சல்போர்ட் போடுவாங்க. சல்போர்ட் போட்டு காய வச்சாங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்ல காஞ்சிரும். நேச்சுரலா காஞ்சிச்சு அப்படின்னா ஒரு வாரம் ஆகும். ஏமாந்தா ஒரு மழை காலம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆயிரும். அந்த மாதிரி நேச்சுரலா காய வச்ச தேங்காய் எண்ணெய். மரச்செக்கு அப்படின்னாவே உடம்புக்கு நல்லதுன்னு தான் நாங்க வாங்குறோம். ஆனா அதுல சல்போர்ட் கலக்குறாங்க. இது வந்து சல்போர்ட் இல்லாத எண்ணெய், அதனால இது சல்போர்ட் இல்லாத தேங்காய் எண்ணெய்.
சல்பர் சேர்த்தா உடம்புக்கு கேடாண்ணே?
ஆமாண்ணே, ஸ்கின் அலர்ஜி எல்லாம் நிறைய வரும்.
கண்டிப்பா
அதை தெளிவாக சொல்லணும்ண்ணே.
சொல்லிடுவோம். சல்பர் சேர்த்தா ஸ்கின் அலர்ஜிலாம் நிறைய வரும், சொல்ல சொன்னாலும் சொல்லிட்டாங்க. அது போக ஆமா, அது போக ஊறுகாய் இருக்கு நம்ம கிட்ட.
அதனால நீங்க நேச்சுரலாவே வாங்குங்க. ஆ
என்னென்ன ஊறுகாய் அப்படின்ட்டு நான் சொல்லிடுறேன். ஆனா ஒவ்வொரு ஊறுகாய் எடுங்கண்ணே.
என்ன இது செம்மையா இருக்குண்ணே.
ஆமா, இந்த ஊறுகாய்னா உங்களை சப்பல் எடுக்கிறீங்க
ஏ அதானே இதெல்லாம் அது அது ஒரே கிட்ட கடிக்கலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவ இல்ல இல்ல அவளை பிடிச்சதுதானே சம்பல் ரொம்ப பிடிக்கும் சம்பல்.
கஞ்சிக்கு
அப்படியா?
ஆமா,
கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்டோன்னு வேற லெவல்ல இருக்குன்னு.
அதான் முதல்ல வந்துருச்சா ஊறுகாய். இது என்னன்னு கேட்டீங்கன்னா மட்டன் ஊறுகாய். நம்ம மசாலால எப்படி வித்தியாசமான மசாலாலாம் நிறைய வச்சிருக்கோமோ அதே மாதிரிதான் ஊறுகாவும். ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மசாலா எப்படி ஃபேமஸோ அதே மாதிரிதான் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு ஊறுகாவும் ஃபேமஸ். இது வந்து மட்டன் ஊறுகாய், விருதுநகர் மட்டன் ஊறுகாய். அங்க நிறைய வகையான மசாலாலாம் பயன்படுத்தி தயாரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்க தயாரிச்சிருக்கோம்.
விருதுநகர் ஸ்பெஷல் ஊறுகாய்
அது போக செட்டிநாடு சிக்கன் ஊறுகாய். செட்டிநாடு கிரேவி நிறைய சாப்பிட்டுருப்பீங்க, செட்டிநாடு சிக்கன் ஊறுகாய் இருக்கு. அதுக்கடுத்து
வஞ்சரம்,
வஞ்சர மீன் ஊறுகாய். இது வந்து தூண்டில் மீன். அதாவது மீன்லயே நிறைய வகையான மீன் இருக்கும், அன்னைகிட்ட கேட்டா தெரியும்.
வளமீன், வளமீன், இலவ மீன்,
வலை மீன் இருக்கு, தூண்டில் மீன் இருக்கு. நம்ம வந்து தூண்டில் மீன் எடுத்து தான் சமைக்கிறோம். அந்த தூண்டில் மீனுன்னா எப்பவுமே ருசி அதிகம்னு சொல்லுவாங்க. எதனால அது ருசி அதிகம்?
தூண்டி மீன் வந்துக்கிட்டு இப்ப வள மீன் உயிரோட பிடிக்கிற தூண்டி மீன்
ஆனா விலையும் ஜாஸ்தியா இருக்கு தூண்டில் மீன் தான்.
ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
மட்டும்தான். மற்ற மற்ற மீனெல்லாம் இறந்து வரும், இது உயிரோட போடும்.
ஓ, ஃப்ரெஷ்ஷா இருக்கும். Right, okay. அது போக ராமேஸ்வரம் இறால் ஊறுகாய். அது போக காசிமேடு, சென்னை அப்படின்னோடனே மீனவர்கள் எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வர்றது காசிமேடு. காசிமேடு கடம்பா ஊறுகாய் இது. அதுக்கப்புறம்
அந்த மீன் கருவாடு.
வஞ்சர மீன் நம்ம நிறைய சாப்பிட்டுருப்போம். வஞ்சரம் கருவாடு சாப்பிட நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகமா பிஷர்மேன் தான் சாப்பிடுவாங்க. இல்ல அப்படின்னா கடற்கரை ஓரமா இருக்கிற மக்கள் சாப்பிடுவாங்க. வஞ்சர மீன் கருவாடு ஊறுகாய் இருக்கு இப்போ. அடுத்தது
ஸ்ரீலங்கா
இது வந்து மாசி சம்பல். மாசி எங்க இருந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீலங்கால இருந்து வாங்குறோம், இலங்கையில இருந்து நம்ம வாங்குறோம். இலங்கை அப்படின்னாவே அந்த டியூனா பிஷ்ன்னு சொல்லுவாங்க.
மாசி மாசிக்கு
அந்த டியூனா பிஷ்ஷை அவிச்சு அதை ஒரு கருவாடா ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதுல இருந்து பண்ற சம்பல் இது.
இன்னைக்கு நம்ம வந்து நன்றி மசாலா ஓப்பனிங்ல நம்ம திருப்பூர்ல இருக்கிறோம். இன்னைக்கு நன்றி மசாலால எவ்வளவு இருக்கு பாருங்க. இது எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம டேஸ்ட் பாக்குறோம், எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம். அண்ணே சமத்தனே
ஏ சொல்லு அண்ணா, மசாலா வேணுமா, பிக்கிள் வேணுமா, நெய் வேணுமா, என்ன வேணுமா?
பிக்கிள்ல இருந்து ஆரம்பிப்போம்.
பிக்கிலேருந்து ஆரம்பிப்போம்.
ஆமா,
இந்தாண்ணா ஸ்ரீலங்கன் மாசி, ஸ்ரீலங்கா மாசி சம்பல்.
ஆ ரைட்டு.
இந்தாங்க சாப்பிடுங்க, எப்படி இருக்குதுன்னு மட்டும் சொல்லுங்க.
கருவா கருவாட்டுக்கே கருவாடு கொடுக்குறோம்.
ஆ கருவாட்டுக்கே கருவாடு இருக்கிறான். அதனால அண்ணன் தான் கரெக்டாக சொல்லுவாரு எப்படி இருக்குதுன்னு.
ம்
எக்ஸ்பர்ட் கிட்ட கேட்க முடியாது அதை பத்தி.
மாசி மாசா இருக்கா?
மாசி மாசா இருக்கு.
சூப்பரா இருக்கு. மாசி சம்பல் நம்ம விருப்பம்ல அதே மாதிரி நல்ல சுவையா சுவையா இருக்குது, நல்ல டேஸ்டா இருக்குது.
அண்ணா அண்ணா பிக்கல்
ஊறுகாய், வஞ்சரம் ஊறுகாய்.
வஞ்சரம் கருவாட்டு ஊறுகாய். ம்
வஞ்சரம் கருவாட்டு ஊறுகா.
இவ்வளவு நாளா வஞ்சரம் மீன் தானே சாப்பிட்டுருக்கீங்க, வஞ்சரம் மீனை
ஆமா,
நீங்க நீங்க கருவாடா சாப்பிடுவீங்க, ஊறுகாவா சாப்பிட்டுருக்கீங்களா?
பிடிச்சிருக்கீங்க. இன்னைக்கு ஊறுகாவா சாப்பிட்டு பாருங்க.
இந்த சாப்பிட்றோம் வஞ்சர ஊறுகாய்.
சாப்பிடுங்க. வஞ்சர பீஸ் ஊறுகாவா நிக்குது பாருங்க. இது பாத்தீங்கன்னா விருதுநகர் மட்டன் ஊறுகாய்.
மட்டன் சூப்
அந்த விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு அதுதானா?
ஆ அதுதான் அதுதான்
ஆமாண்ணே, ஏன்னா விருதுநகர்னா மட்டனுக்கு ஃபேமஸ்ண்ணே.
விருதுநகர் வியாபாரிக்கு
சாப்பிட்டு பாருண்ணே எப்படி இருக்கு.
செல்லக்கண்ணு.
செல்லக்கண்ணே.
அண்ணா நீங்களும் பாருண்ணே.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு. நான் சாப்பிட்ட பீஸோட
அப்படியே பீஸ்
அண்ணன் சாப்பிட்டு ஓ ஆகான்ட்டாரு.
அவ்வளோ சூப்பரா இருக்கு,
இந்த கடாவட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அப்போ ஒரு ஸ்மெல் வரும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்குண்ணே.
நல்லா டேஸ்டா இருக்குங்களா?
நல்லா இருக்கு மட்டன் ஊறுகாய்.
நல்லா இருக்கு.
ஆ
Chettinad pepper chicken masala, Madurai mutton, Madurai mutton sukka, Madurai pepper chicken, village வறுத்த கறி, கறி மசாலா, கரம் மசாலா, நிறைய ஒரு இருபத்தி ஆறு வகையான மசாலா இருக்குது. இப்போ ராவா உடனே சாப்பிட்ற மாதிரி ரெண்டு மசாலா இருக்குது. இட்லி பொடி, ஆந்திரா பொடி, அது ரெண்டு சாப்பிட்டு பார்த்துடலாண்ணே.
ஆ இட்லி பொடி ஆந்திரா பொடினா
ஓ இட்லி பொடி, ஆந்திரா பருப்பு பொடி.
பருப்பு பொடி.
இந்தாண்ணே சாப்பிட்டு பார்த்து எப்படி சொல்லுங்க.
ஆந்திராவில் போய் வாங்கிட்டு வந்தீங்களாண்ணே?
ஆமா.
ஆந்திரா செப்புக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்ததுண்ணே ரெசிபி.
ஆ, மைசூர் போண்டானா மைசூர் போக முடியுமா?
மைசூர் போகணுமா?
ஆ,
செப்புக்கிட்ட இருந்து ரெசிபி வாங்கினா மட்டும் போதுண்ணே. எப்படிங்கண்ணா
இட்லி பொடி.
இட்லி பொடி
ம்
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்களே.
அடுத்து அடுத்து தம்பி ஒன்று சொல்றேண்ணே, அதை ஆட் பண்ணுங்கண்ணே.
சொல்லுண்ணே என்னண்ணே?
இந்த இறால் கூனி இருக்குல்லண்ணே, அது வந்து பொடியாக செஞ்சுருப்பாங்கண்ணே.
ஆமாண்ணே.
அப்படியே சோ சோத்துல வரவுறது, இட்லியில் வரவுறது, அதையும் எப்படியா சேர்த்துருங்க.
ஆ ஆ கண்டிப்பாக நீங்கள் சொன்னால் சேர்த்துடலாண்ணே. ஏன்னா டேஸ்ட்டாக இருக்கிறத பற்றி நீங்கள் சொல்லுவீங்க.
ம் ஏன்னா இவ்வளோ வெரைட்டிகள் இருக்குதா.
ஏன்னா நீங்கள் சொல்ல
மீன் மீன் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க, கருவாடு வரைக்கும் கொண்டு வந்தீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே,
அது ஒரு சூப்பரான ரெசிபி, அதையும் கொண்டு வந்தீங்கன்னு ஃபுல்ஃபில் ஆயிடும்.
கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணாம போட மாட்டோம். நீங்கள் சொல்லிட்டீங்களே, அடுத்த ரவுண்டில் அது வரப்போகுது பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்து
அடுத்து ஆந்திரா பருப்புப்பொடி.
ஆந்திரா பருப்பு பொடி.
ஆந்திரா செப்புக்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு வந்தது.
இந்த பருப்பு பொடி எது?
இது ஆந்திராவோட ஸ்பெஷல்.
இல்ல இது இட்லி பொடி மாதிரியா சாப்பிடணுமா?
இது இது எதுக்குன்னு சாப்பிட்றது?
ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா சூடான சாதத்தில் அப்படியே
அப்படியே போட்டு விரவி சாப்பிடணும்.
லைட்டா நெய்,
தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் எதை ஊற்றி சாப்பிட்டாலும் அப்படியே அந்தர் பண்ணிடும்.
அவ்வளோ சூப்பரா இருக்கு.
அப்ப ரொம்ப உரப்பா இருக்குமோ?
ஆஹா, அளவாக தான் இருக்கு. சாப்பிட்டு பாருங்க.
இல்ல ஆந்திரான்னு வேற சொல்றீங்க.
அது
ஆந்திரானாலே காரம் தானே.
ம்
காரம் தான், பட் நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிறோம்.
Hmm Hi guys, welcome to Fisherman Voice. I am Sampath and
Sivakannan. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பூர்ல நன்றி மசாலா ஷோரூம் ஓப்பனிங்ல தான் இருக்கோம். நம்மளோட நன்றி மசாலா ஷோரூமுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க, நம்ம நண்பர்கள்லாம். குறிப்பாக நம்ம Fisherman Voice வந்திருக்காரு. கட்டா கருவாடு எங்க இருக்கா?
இருக்கு,
கருவாடு எடுத்துட்டு வரேன்னாரு, அதனால தான் கேட்டேன். இவர் எடுத்துட்டு வந்தீங்கல்ல, அந்த கருவாடை அடுத்து நாங்கள் சமைக்க போகிறோம்.
வந்திருக்கேன்.
ஆனால் டைம் இருக்கா என்னன்னு தான் தெரியல, பார்ப்போம் அந்த வீடியோல. சொல்லுங்கண்ணே, இன்னைக்கு உள்ள உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நம்ம வந்து நிச்சயம் சூப்பரா இருந்துச்சு. திருப்பூர்ல நம்ம வந்து நன்றி மசாலா ஷோரூமுக்கு வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வெரைட்டி மசாலா இருந்துச்சு. நம்ம ஐட்டங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. கருவாட்டு குழம்பு, கருவாட்டு சம்பல், இறாலு, நண்டு, அப்புறம் வந்து கனவா இப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சிருந்தாங்க. நம்ம கடல் கடல் உணவுகளையும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் வாங்கி நக்கு நக்கு நக்கி பார்த்துட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
அவர் நக்கிற பரம்பரைன்னு அப்பப்போ ப்ரூவ் பண்ணுவாரு.
ஆமா, ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த பகுதியில் இருக்க மக்கள் நிச்சயமா நல்ல மசாலா உணவுப் பொருட்கள் சாப்பிடணும்னா நிச்சயமா திருப்பூர் பக்கத்துல இருக்கிற இந்த திருப்பூர்ல இருக்கிற இந்த நன்றி மசாலா ஷோரூமுக்கு வாங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்றத நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், வர இருபத்தி ஆறாம் தேதி நம்ம ஈரோட்லயே நம்மளோட ஷோரூம் ஆரம்பிக்க போறோம். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல, அங்கேயே வந்துருங்க.
கண்டிப்பாக
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
கண்டிப்பா வந்துருங்க.
நன்றி மசாலாவோட ஈரோடுல சந்திப்போம்.
இப்போ நம்ம நன்றி மசாலா திருப்பூர்ல எங்க இருக்குது, எந்த இடத்துல இருக்குன்னு நம்ம திருப்பூர் பிரான்ச்சைசி எடுத்த, அதாவது நன்றி மசாலா பிரான்ச்சைசி எடுத்த அண்ணன் கரெக்டான லொகேஷன் சொல்லுவாங்க, கேட்டுக்கிறீங்க.
நம்ம திருப்பூர் மங்களம் ரோட்டில் பழக்குடன் பஸ் ஸ்டாப்பில் கருவம்பாளையம் முத்தூட் ஃபினான்ஸ்க்கு கீழே இருக்குங்க நம்ம ஷோரூம். நம்மளோட mobile number seven double four eight five zero four one double five.
திருப்பூர்ல இருக்க நம்ம மக்கள் நிச்சயமா வந்து நன்றி மசாலா வாங்கணும், சாப்பிடணும், சுவைக்கணும் அப்படின்னா நிச்சயமா இந்த இடத்துக்கு வாங்க. சூப்பரா நன்றி மசாலா வாங்கிட்டு போங்க. நல்ல சுவையா சமைச்சு சாப்பிடலாம்.